கோவையில் ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட் மற்றும் பதக்கங்கள் அறிமுக நிகழ்ச்சி. கோவை மாநகர காவல் ஆணையாளர் திரு என் கண்ணன் டி ஷர்ட் மற்றும் பதக்கங்களை அறிமுகப்படுத்தினார். ஜெம் அறக்கட்டளை சார்பில் கோயம்புத்தூர் மகளிர் மாரத்தான் போட்டியின் மூன்றாவது பதிப்பை பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் காலை ஐந்து முப்பது மணிக்கு முதல் ஓட்டமாக தொடங்குகிறது. இது தமிழ்நாடு தடகள சங்கத்தின் அங்கீகாரம் பெற்றது மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளிக்க இந்த போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான டி ஷர்ட் வெளியீடு மற்றும் லோகோ அறிமுக நிகழ்ச்சி இன்று கோவை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர ஆணையாளர் திரு என் கண்ணன் வெளியிட்டார். ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் மருத்துவமனை செயல் அதிகாரி டாக்டர் பி பிரவீன் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களால் நிறுவப்பட்ட ஜெம் அறக்கட்டளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு மருத்துவ முகாம்கள், ஏழை எளிய மக்களுக்கு இலவச அறுவை சிகிச்சைகள், புற்றுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் போன்றவற்றின் மூலம் சமூகத்திற்கு சேவை செய்து வருகிறது. ரோட்டரி கிளப் மற்றும் மெட்ரோ போலீஸ் அமைப்பின் மூலம் நூறு நோயாளிகளுக்கு சுமார் மூன்று கோடி மதிப்பிலான அறுவை சிகிச்சைகள் ஜெம் மருத்துவமனையில் இலவசமாக செய்யப்பட்டது. மகளிருக்கான மாரத்தான் போட்டி ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஐந்து முப்பது மணிக்கு துவங்கி அதே இடத்தில் முடிவடையும். மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் என நான்கு பிரிவுகளாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நிகழ்விற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பதிவு செய்துள்ளனர். இது மிகப்பெரிய பங்கேற்புகளில் ஒன்றாகும். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. புலியகுளம், கார்மல் கார்டன், நிர்மலா கல்லூரி வழியாக மூன்று கிலோமீட்டர், ரேஸ்கோர்ஸ் வழியாக ஐந்து கிலோமீட்டர், திருச்சி ரோடு வெங்கடலட்சுமி கல்யாண மண்டபம் பத்து கிலோமீட்டர் வழித்தடமாக உள்ளது. ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு தேவையான பாதுகாப்பை காவல்துறை மற்றும் அமைப்பாளர்கள் உறுதி செய்துள்ளனர். ஜெம் அறக்கட்டளையானது பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சுய மேம்பாட்டை ஊக்குவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பகல், இரவு என எந்த நேரத்தையும் பொருட்படுத்தாமல் பெண்கள் நடமாட ஒரு பாதுகாப்பான நகரத்தை உருவாக்குவது இதன் நோக்கமாகும். மாரத்தான் போட்டியானது காலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்கும். பங்கேற்பாளர்கள், பார்வையாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவரும் நிகழ்வின் தொடக்க நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஜெம் மருத்துவமனை வளாகத்திற்கு வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் மாரத்தான் பற்றிய விவரங்கள் அறிய எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து எட்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்று ஒன்பது என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். W W W dot Coimbatore women's marathon dot com என்ற தளத்தில் பதிவு செய்யலாம்.